Suriya நடத்தி வரும் அகரம் ஃபவுண்டேஷனின் பதினைந்தாம் ஆண்டு விழா சமீபத்தில் நடந்தது. அதில் வெற்றிமாறன், Kamal Haasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். விழாவில் பேசிய Kamal Haasan sanadanam பற்றி பேசினார். சூழல் இப்படி இருக்க அவரது அந்த பேச்சை வைத்து கமலுக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிகர் ரவிச்சந்திரன் கொலை மிரட்டல் விடுத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு சென்ற Kamal Haasan சில வருடங்கள் கழித்து மீண்டும் நடிக்க வந்தார். அப்படி அவர் ரீ என்ட்ரி கொடுத்த விக்ரம் திரைப்படம் மெகா ஹிட்டானது. அந்த படத்திற்கு பிறகு சங்கர் இயக்கத்தில் நடித்த இந்தியன் டூ தோல்வி மட்டுமின்றி கடுமையான ட்ரோல்களையும் சந்தித்தது. இப்படி எடுத்ததற்கு இரண்டாவது பாகத்தை எடுக்காமலேயே இருந்திருக்கலாம் என்பதுதான் பலரது கருத்தாக இருந்தது. இந்தியன் டூவில் விட்டதை தக்லைஃப் படத்தில் பிடித்து விடலாம் என்று கணக்கு போட்டிருந்தார் Kamal Haasan. ஆனால் அவர் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக நடந்தது. இந்த படமும் தோல்வியடைந்தது மட்டுமின்றி ட்ரோல்களையும் சந்தித்தது. கமலின் கெரியரிலேயே இந்தியன் டூ, தக்லைஃப் மாதிரி எந்த படமும் ட்ரோலை சந்தித்ததில்லை. அடுத்ததாக ஸ்டன் மாஸ்டர்ஸ் அன்பறிவு இயக்கத்தில் இவர் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். சினிமாவில் நடிப்பது, படங்களை தயாரிப்பது என கலைத்துறையில் மீண்டும் அவர் பிஸியாகி இருந்தாலும் அரசியலிலும் கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில்தான் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றார். அதனையடுத்து டெல்லிக்கும் சென்று பிரதமர் உள்ளிட்டவர்களை சந்தித்தார் அவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்ற சில நாட்களிலேயே சூர்யா நடத்தி வரும் அகரம் அமைப்பின் பதினைந்தாம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சனாதன சங்கிலிகளை அடித்து நொறுக்கும் ஒரே ஆயுதம் கல்விதான் என பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு தமிழ்நாட்டில் பெரும்பாலானோரிடத்தில் பெரிய வரவேற்பை பெற்றது. பலரும் அவருக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தார்கள். சூழல் இப்படி இருக்க கமலின் அந்த பேச்சு சனாதனவாதிகளிடம் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடக நடிகர் ரவிச்சந்திரன் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் அவர் sanadanam பற்றி பேசினால் கமலின் சங்கை அறுப்போம் என கொலை மிரட்டல் விடுத்தார். அவர் இப்படி பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பது திரைத்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் கமலுக்கு கொலை மிரட்டல் விடுத்தது தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் துணைத் தலைவர் மௌரியா மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் நீதி மய்யத்தினர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு சென்று புகார் அளித்தார்கள். அந்த புகாரில் கொலை மிரட்டல் விடுத்த ரவிச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.